திமுக தான் எங்களுக்கு எதிரி, அதை தவிர வேற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாதுன்னு இந்த பக்கம் எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. அதிமுக எங்களுக்கு எதிரி கிடையாதுன்னு அந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. என்ன நடக்குது? பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வைக்கிறதுக்கான வேலையா இது? சிவராத்திரி அன்னைக்கு ஈஷா யோகா மையத்துல எஸ்பி வேலுமணி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போ ஒரு ரகசிய ஃபைலும் கொடுத்திருக்காங்க. அந்த ரகசிய ஃபைல்ல இருந்தது என்ன? அந்த இருக்க ஒரு எம்பி சீட்டை எடப்பாடி அவர்கள் யாருக்கு கொடுக்க போறாரு? இவங்களை நம்பி கூட்டணி வச்ச தேமுதிகவுடைய கெதி என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. திமுக தான் எங்களோட எதிரி, திமுக வீழ்த்துறதுக்கு நாங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுப்போம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் ஒரு பரபரப்பான தகவலை பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதாவது எங்க சொல்லியிருக்காருன்னா, ஆத்தூர், சேலம் ஆத்தூர்ல செய்தியாளர்கள் வந்து எடப்பாடி அவர்களை வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி 2026 தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, நீங்க யார் கூட வந்து கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு திமுக மட்டும் தான் எதிரி, வேற எதிரி எங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லை, எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரியும் கிடையாது, அதனால எந்த கட்சி கூட வேணாலும் நாங்கள் கூட்டணி வைக்க ரெடியா இருக்கோம். எங்களோட ஒரே நோக்கம் திமுகவை வீழ்த்திட்டு அதிமுக 2026 தேர்தலில் வெற்றியை சந்திச்சு ஆட்சி அமைக்கிறது மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இனி எந்த காலத்திலுமே பிஜேபி கூட கூட்டணி கிடையாதுன்னு கடுமையா விமர்சனம் பண்ண எடப்பாடி அவர்கள் இப்போ ஒரு மழுப்பலான பேச்சு சொல்றாரு. ஏன் இவர் வந்து தாராளமா சொல்லியிருக்கலாமே, நாங்க பிஜேபியை தவிர்த்து வேற யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தைரியமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம இப்படி மறைமுகமா 6 மாசத்துக்கு அப்புறம் நான் இதை வந்து சொல்றேன், ஏன்னா தேர்தல் வர்றதுக்கே இன்னும் காலம் இருக்கு, அதனால தேர்தல் நெருங்குற சமயத்துல கூட்டணி பத்தியான விவரமான டீட்டெயிலாக நான் உங்களுக்கு 6 மாசம் கழிச்சு வந்து கேளுங்க, அப்ப நான் டீட்டெயிலான ஒரு ஸ்டேட்மெண்ட் தரேன் அப்படின்னு சொன்னதுதான் இப்போ தொண்டர்களிடையே என்ன மாதிரியான ஒரு எண்ணத்தை தோற்றுவிச்சிருக்குன்னா, ஏன் இவர் இப்படி சொன்னாரு, இந்த கட்சியோட கூட்டணி இந்த கட்சியோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே, அதை தவிர்த்து 6 மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. ஆனா அதிமுகலே ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல கட்சியிலயும் இதே மாதிரி மனநிலையில தான் இருக்கிறாங்க, அதாவது அதிமுக தொண்டர்களே இந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க, அவங்களும் அதை தான் எதிர்பார்க்கறாங்க, ஏன்னா சூழல் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. என்ன சூழல் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி 27ஆம் தேதி மகா சிவராத்திரி வந்து கோயம்புத்தூர் ஈஷா மையத்துல நடக்குது. இதுக்கு அமித்ஷா அவர்கள், அதாவது ஒரு உள்துறை அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அமித்ஷா அவர்கள் வந்து பங்கேற்றுக்கிறார். அது வருஷம் வருஷம் தான் பண்றாங்க. குறிப்பா மோடிஜி அவர்கள் வருவாரு. இந்த வாட்டி என்னவோ தெரியல அமித்ஷா அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாருமே பேசுவாங்க. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில அதிமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான அமைச்சரும் பங்கேற்றிருக்கார். அவர் எதுக்காக பங்கேற்றிருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்களோட ஒரு 5 நிமிடம் சந்திப்பு ஏற்படுத்தி அங்க ஒரு முக்கியமான ஃபைலை வந்து கைமாத்தி இருக்காங்க அப்படின்றது தான் அந்த ட்விஸ்ட். அந்த முக்கியமான ஃபைல் என்ன ஃபைல்னா, எடப்பாடி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு எதிராக அவர் இருக்கிறதுனால அந்த கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகள்லாம் எடப்பாடி அவர்களுக்கு எதிராக நிற்கிறாங்க, அந்த ஸ்டாண்ட் எடுத்து அவங்களுடைய நேம் லிஸ்ட்டும் அவங்களுடைய மன உணர்வுகளை பற்றி ஒரு வெளிப்பாடாகவும் ஒரு கடிதம் வந்து அந்த ஃபைலில் இருந்ததாகவும் அது அமித்ஷா அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் எடப்பாடி அவர்களுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட், அதாவது எடப்பாடி அவர்கள் இந்த ஒன்றிணைந்த அதிமுக வரக்கூடாதுன்னு நிற்கிறாரு, அதனால நாங்கெல்லாம் வந்து இதை விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த நேம் அந்த நேம் லிஸ்ட் இருக்க ஒரு கடிதத்தை அமித்ஷா அவர்களிடம் ஒப்படைத்ததா ஒரு தரப்பு வந்து நம்மளுக்கு தகவல் சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு அப்படி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அதெல்லாம் பொய், இது அதுல என்ன ஃபைல்ல என்ன உண்மையான விஷயம் இருந்ததுன்னா, எடப்பாடி அவர்கள் தன்னோட கையாலே சொந்தமா தயாரிச்ச திமுகவை சேர்ந்த அமைச்சர்களுடைய சொத்து விவரங்கள் அடங்கிய நேம் லிஸ்ட் தான் அது இருந்தது. நம்மளுக்கு தெரியும் ஏன் அந்த மாதிரி சொத்து விவரங்கள் அடங்கிய நேம் லிஸ்ட் கொடுக்குறாங்கன்னா, ரெய்டு போகும், அதை வச்சு மிரட்டலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையை வச்சுதான் அந்த மாதிரியான ஒரு ஃபைல் மூவ் ஆச்சு. இதை கொடுக்க சொன்னதே எடப்பாடி அவர்கள் தான். இதுக்கும் ஒரு மடி வேலை என்னன்னா, நாங்கள் செங்கோட்டையன் அவர்கள் கூட இந்த சந்திப்புக்கு நாங்கள் கூப்பிட்டோம். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் இல்லை, எனக்கு இப்போ அதெல்லாம் விருப்பம் இல்லை, நான் இதெல்லாம் டீல் பண்ண விரும்பலை, அப்புறமா எனக்கு வாய்ப்பு வரும்போது நான் அமித்ஷா அவர்களை பார்த்துக்கிறேன், அதனால நீ இந்த வாட்டி நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு அந்த அமைச்சரை வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைக்கிறதுக்கு இன்னொரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சி வேற ஒன்றும் இல்லை, அதிமுகவோட நிர்வாகியான வேலுமணி அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வீட்டோட திருமணம் தான் இந்த திருமணம் தான். இந்த திருமணத்துல எல்லாருக்கும் அவர் அழைப்பு இது பண்ணாரு. டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களுக்கெல்லாம் திருமண பத்திரிகை கொடுத்து செங்கோட்டையன் அவர்கள் கூட போனதெல்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கதை தான். அதுவும் இல்லாம முக்கியமா பிஜேபி முக்கிய தலைவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த திருமண அழைப்புதல் போயிருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே இந்த திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. அது அந்த திருமணத்துல அவங்க கலந்துக்கும் போது அவங்க காட்டின நெருக்கம் தான் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு பேசு பொருளா இருக்கு. அதாவது அண்ணாமலை அவர்கள் வரும்போது அந்த கல்யாணத்துல மணப்பெண்ணையும் மணமகனையும் வந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்கு, தமிழிசை அவர்கள் வரும்போது அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்கு அங்க அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒரு வரவேற்போ ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டதை பார்க்கும் பொழுது இவ்வளோ முக்கியத்துவம் ஏன் இது கொடுக்கப்படுறாங்க? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ரொம்ப தரக்குறைவா விமர்சனம் பண்ணார். அதாவது ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு A1 குற்றவாளி, இந்த மாதிரி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததுல A1 குற்றவாளி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு விமர்சனம் பண்ணி ரொம்ப பெரிய சர்ச்சையெல்லாம் ஆச்சு. இப்படி இந்த கட்சியோடைய எல்லாமாவும் பார்க்கப்படுற அம்மையார் ஜெயலலிதாவை இவ்வளோ மோசமா அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவருக்கு இப்படி ஒரு வரவேற்பா? அவர் வந்த உடனே இப்போ அந்த கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிங்க எல்லாருமே அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. குறிப்பா வந்து தங்கமணி அவர்கள், நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்த மாதிரியான எல்லாருமே அந்த திருமணத்துல கலந்துருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் உள்ள என்ட்ரி கொடுத்தோடனே இவங்க எழுந்து நின்று கும்பிடுறாங்க. வழக்கமா அவங்க செய்வாங்க இல்லையா, அதே பேட்டர்ன்ல எழுந்து நின்று கும்பிடுறாங்க. அண்ணாமலை அவர்களும் அவங்க கையெல்லாம் பிடிச்சி கையே விடாம ரொம்ப சிரிச்சு பேசி அவ்வளோ ஒரு அந்யோன்யமா பழகியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சந்திப்பும் இந்த மாதிரி அந்யோன்யமா பழக வேண்டிய ஒரு சூழலையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கிற இடமா தான் திரு எஸ்பி வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமணம் வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் வந்திருக்கு. ஏன் அண்ணாமலை அவர்களை இவ்வளவு தூரம் அதிமுகல ஒரு தரப்பு விமர்சனம் பண்றாங்கன்னா, போன வாட்டியே வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்தா, அதாவது அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அதிமுக, பாமக, தேமுதிக, அதுக்கப்புறம் பாஜக, இவங்க எல்லாருமே கூட்டணி வச்சிருந்தா குறைஞ்சது ஒரு 5 எம்பிகள் நம்ம வந்து அடிச்சிருக்கலாம். ஆனா படு தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமே வந்து அண்ணாமலையோடைய முட்டாள்தனமான முடிவு தான். அவருடைய அவசர புத்தியால தான் பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வைக்காம போச்சு அப்படின்ட்டு பிஜேபி தரப்பினரே அண்ணாமலையை வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. இந்த கருத்துக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து இதை ஆமா, ஒருவேளை பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வச்சிருந்தால், அதாவது பிஜேபி, அதிமுக, பாமக, தேமுதிக இந்த ஒரு கூட்டணி வச்சிருந்தா போன தேர்தலில் நம்ம வந்து ஒரு 5 எம்பி கிட்ட அடிச்சிருக்கலாம், இதுக்கு அண்ணாமலையோட அவசர புத்தி தான் காரணம் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இதுக்கு வந்து ஒத்துட்டு இருக்காங்க, வரவேற்றிருக்காங்க இந்த தகவலை. ஸோ இந்த நியூஸ் வந்து டெல்லி வரைக்கும் போகுது. டெல்லி வரையும் போய் டெல்லியில கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, ஏன் நீங்க இந்த மாதிரியான அவசர முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, இந்த வாட்டி அந்த மாதிரியான அவசர முடிவெல்லாம் எடுக்க வேணாம், அதிமுகவோட நம்ம கூட்டணி வைக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. ஸோ பிஜேபியும் அதிமுகவும் இனி கூட்டணி வைக்க போறது உறுதி, அதனால தான் இப்படி இந்த கல்யாணத்துல எல்லாரும் கொஞ்சி கொலாவி பேசிக்கிறாங்க, ரொம்ப அன்பை பரிமாறிக்கிறாங்க. ஈஷா யோகா மையத்துல அமித்ஷா அவர்களை போய் அமித்ஷா சந்திக்கிறாரு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஒன்றிணைந்த அதிமுக வரப்போகுது, அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி பேசினாலும் இல்லை, எடப்பாடி அவர்கள் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன ட்விஸ்ட்னா, அவர் அந்த கல்யாணத்துக்கே போகலை. இப்போ பொதுவா அரசியல்ல என்னதான் அரசியல் எதிரியா இருந்தாலும் அவங்களோட மாறுபட்ட கருத்தா இருந்தாலும் ஒரு திருமண பத்திரிகை கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க அந்த ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்றது ஒரு நாகரிகமான ஒரு இது. ஃபார் எக்ஸாம்பிள் GK மணி இருக்கார்ல, அவர் என்ன பண்றாருன்னா முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சு அவங்களுடைய வீட்டு திருமண விழாவுக்கு வரும்படி அழைப்பு கொடுக்குறாரு. அவங்களும் மரியாதை நிமித்தமா போறாங்க. அங்க ஆஹா ஓஹோன்னு கலைஞர் அவர்களை பத்தியும் ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசினாலும் அடுத்த நாளே கண்டன அறிக்கை வருது பாமக கிட்ட இருந்து. ஸோ அது வேற விஷயம், அரசியல் வேற விஷயமா இருந்தாலும் ஒரு மரியாதை நிமித்தமா ஸ்டாலின் அவர்கள் அங்க போறார். இப்படி சொந்த கட்சியும் கிடையாது, கூட்டணியும் கிடையாது. இப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் போய் அங்க அட்டன் பண்றதை நம்ம பார்க்கும்போது தன்னுடைய சொந்த கட்சியான நிர்வாகியின் திருமணத்துக்கே இவங்க வந்து போகாதது கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம் இவ்வளவு நேரம்னா, எடப்பாடி செங்கோட்டையன் அவர்களை ஓரம் கட்டுறாரு, இன்னும் சசிகலா தரப்பு கூடிய ஆதரவுல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் எடப்பாடி அவர்கள் தான் ஓரம் கட்டுறாரு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நடக்கிற சூழலை பார்த்தா எடப்பாடி அவர்களை தான் உள்ள கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே ஓரங்கட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவருக்கு அகேன்ஸ்டா எடப்பாடி அவர்களுக்கு வந்து சுத்தமா வந்து விருப்பம் இல்லை. சசிகலா மேடமோட டீமோட இவங்கெல்லாம் போய் தொடர்பு வச்சுக்கிறதும் அவங்களுக்கு விசுவாசமா இருக்கிறதும் எடப்பாடி அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க உள்ள வந்தா இவருடைய பதவி பாதிக்கப்படும், பறிக்கப்படும் அப்படின்ற ஸ்டாண்ட்ல இருந்து அவர் அதை வந்து விரும்பாம இருக்கிறதுனால இவங்கெல்லாம் என்ன முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, ஒண்ணு நீங்க இணைஞ்சு வாங்க எங்களோட, இல்ல நீங்க போயிடுங்க, நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு அவங்க நகர்றதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ எடப்பாடி அவர்களை இப்படி சொந்த கட்சியில இருக்கவங்களே கட்டம் கட்டுறாங்க, ஓரம் கட்டுறாங்கன்ற பேச்சு போயிட்டு இருக்க சமயத்துல தான் அந்த பிரஸ் மீட்ல இன்னொரு கேள்வி வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி தேமுதிகக்கு தான் உங்களுடைய இருக்க ஒரு எம்பி சீட்டியை கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே எடப்பாடி அவர்கள் ரொம்ப கடுகடுப்பா, அப்படின்னு நான் எங்க சொல்லியிருக்கேன், எங்களோட தேர்தல் அறிக்கையை போய் பாருங்க, அதுல ஏதாவது ஒரு இடத்துல நான் எங்களுடைய எம்பி சீட்டை வந்து தேமுதிகக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேனா, எங்க ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சிடுசிடுன்னு பேசியிருக்காரு அவரு. பிப்ரவரி 12ஆம் தேதி தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் இருக்காங்களே, அதாவது பிரேமலதா இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு நியூஸ் சொல்றாங்க. என்னன்னா, நாங்க வந்து எங்களை கட்சியில இருந்து யாரை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்ப போறோன்றத விரைவிலே சொல்றோம், நாங்க அந்த அக்ரிமெண்டோட தான் அதிமுகவோட கூட்டணியே வச்சோம், இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு, எங்களில் ஒருத்தரை நாங்க தேர்ந்தெடுத்து இனி டெல்லிக்கு அனுப்புறதுக்கு தயாராகவும் விரைவிலே சொல்லுவோம் அப்படின்னு சொன்ன உடனே பிரஸ்ல இருந்து இந்த கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்க தரப்புல இருந்து ஒரு இது சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது, நாங்க எங்களோட தேர்தல் அறிக்கையில அந்த மாதிரி எங்கேயா குறிப்பிட்டிருக்கோமா, நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதிமுகவோட இப்போதைக்கு கூட்டணியில இருக்க ஒரே கட்சி தேமுதிக தான். இப்ப தேமுதிக எதுக்காக இவங்களை நம்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஒரு எம்பி சீட்டுக்காக தான் நம்பிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஒரு எம்பி சீட்டையும் வந்து இவர் காட்டமா நான் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு ரொம்ப காட்டமா பேசினது தேமுதிகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. இனி அந்த கட்சியும் அதிமுக கூட கூட்டணி வைக்குமா வைக்காதா அப்படின்ற கேள்வியும் வந்திருக்கு. அதிமுக இப்ப எப்படி வந்து சரிவை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்களாம் சொல்றாங்க, அதாவது நாங்க தான் இனி எதிர்கட்சி அப்படின்றாங்க. இப்போ அதிமுக ஒரு பெரிய எதிர்கட்சி, அவங்க மக்களை தேர்தலை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்களாம் என்ன சொல்றாங்க, இனி 2026 தேர்தலில் நாங்க தான் எதிர்கட்சியா வருவோம், நாங்க தான் எதிர்கட்சி, ஆள்றோமோ இல்லையோ ஆனா நாங்க உறுதியா எதிர்கட்சியா வருவோம்னு கான்பிடண்டா அவங்க பேசுற அளவுக்கு கட்சி எடப்பாடி அவர்கள் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. அதனால இனி நாங்க கட்சியை வந்து இதை விட மோசமா கொண்டு போறதுக்கு விட மாட்டோம், ஒன்றிணைக்கிற வேலையை நாங்க பாக்குறோம், ஒன்றிணைந்து இதை கொண்டு போய் நாங்க வந்து பிஜேபி கிட்ட கூட்டணிக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம வந்து ரெண்டும் 6 மாசம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். இவங்க வந்து ஒன்று சேர போறாங்களா, எடப்பாடி அவர்களை அதிமுகல இருந்து ஒதுக்க போறாங்களா, இல்ல எடப்பாடி அவர்கள் இவங்க எல்லாரையும் ஒதுக்கிட்டு தனித்து நின்று போட்டியிட போறாரா, இல்ல தேமுதிகவை தக்க வைக்கிறதுக்கு வேற ஏதாவது வேலை செய்ய போறாரா, இல்ல விஜயோட கூட்டணி வைக்க போறாரா, இப்படியான பல தரப்பு கேள்விகள் நம்மளுக்கு இருக்கு. இருந்தாலும் அதிமுகவில் எடப்பாடி அவர்களையும் மீறி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கிறதா வேலுமணி அவர்களுடைய கல்யாண நிகழ்ச்சியில நம்ம பார்க்க முடியுது. ஸோ உள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை எப்படி சால்வ் பண்ண போறாரு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.